மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான திட்ட விகிதத்தை பட்ஜெட்டில் வெட்டி குறைத்த நடவடிக்கையை கண்டித்து தலித் காங்கிரஸ் தலைமையில் அடிமாலியில் தேவிகுளம் MLA ஏ ராஜாவின் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் MLA AK மணி ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பட்ஜெட்டில் பிளான் அலோகேஷனுக்காக உட்படுத்தியிருந்த 611 கோடி ரூபாய் வெட்டி குறைத்ததாக பாரதிய தலித் காங்கிரஸ் புகார் தெரிவித்துள்ளது. அரசின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஆளுங்கட்சியில் உள்ள 16 பிற்படுத்தப்பட்ட பிரிவில் உட்பட்ட எம்எல்ஏக்களும் இதுவரை எந்தவித பதிலும் தெரிவிக்கவில்லை என்றும் தலித் காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இதை கண்டித்து மாநிலத்தில் 14 எம்எல்ஏக்களின் அலுவலகத்திற்கும் தலித் காங்கிரஸ் மார்ச் நடத்தியது. அடிமாலியில் செயல்பட்டு வரும் ஏ ராஜா எம்எல்ஏவின் அலுவலகத்திற்கு ஊர்வலமாக வந்த தொண்டர்களை காவலர்கள் தடை செய்தனர்.
വെട്ടിക്കുറച്ചു, പിണറായി സർക്കാർ വെട്ടിക്കുറച്ചു, പിണറായി സർക്കാർ മൂരാച്ചി. MLA, MLA, MLA മൂരാച്ചി.
தொடர்ந்து நடைபெற்ற போராட்டம் முன்னாள் MLA AK மணி துவக்கி வைத்தார்.
പാവപ്പെട്ട ദലിത് സമുദായത്തിന് വേണ്ടിയും ആദിവാസി സമുദായത്തിന് വേണ്ടിയുള്ള വികസനത്തിന് വേണ്ടി ഉള്ള ഫണ്ടുകളെല്ലാം കാലാകാലഘട്ടങ്ങളിൽ ബഡ്ജറ്റിൽ ഉൾപ്പെടുത്തിക്കൊണ്ട് അവരുടെ പുനരധിവാസത്തിന് വേണ്ടി എല്ലാ ചെലവുകളും ചെയ്തുകൊണ്ടിരിക്കുകയാണ്. പക്ഷേ ഞങ്ങൾ അധികാരത്തിൽ വന്നാൽ എല്ലാം ശരിയാവും എന്ന് പറഞ്ഞ് അധികാരത്തിൽ റേഷൻ അരി പോലും ഇല്ലാതെ പച്ചരി കൊടുത്തുകൊണ്ട് വോട്ട് വാങ്ങിച്ച മാർക്സിസ്റ്റ് കമ്മ്യൂണിസ്റ്റ് പാർട്ടി ഇടതു മുന്നണി ഇന്ന് കേരളത്തിൽ നശിപ്പിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്. ഒരു സമൂഹത്തിനും സംരക്ഷണമില്ല. പ്രത്യേകിച്ച് ആദിവാസിയും പട്ടികജാതി സമൂഹവും ഈ രാജ്യത്തിന് വേണ്ടി പട്ടിണി കിടന്നുകൊണ്ടിരിക്കുന്ന, അധ്വാനിക്കുന്ന ഒരു സമൂഹമാണ്. ആ സമൂഹത്തിനെ സംരക്ഷിക്കുവാൻ വേണ്ടി 611 കോടി രൂപ ബഡ്ജറ്റിൽ ഉൾപ്പെടുത്തിയിട്ടുള്ളതാണ്.
தலித் காங்கிரஸ் அடிமாலி தேவிகுளம் பிளாக் கமிட்டிகளின் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. தலித் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் PA Saji தலைமை வகித்தார். தலித் காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு உறுப்பினர்களும் தலைவர்களும் போராட்டத்தில் பங்கெடுத்தனர். News bureau, Adimali.